Virat Kohli அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு செஞ்சுரியை போட்டாரு. இந்தியாக்காக விளையாடி பாகிஸ்தான் அகைன்ஸ்டா Champions Trophy ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு சூப்பர்வான இன்னிங்ஸ் ஆடி ஜெயிக்க வச்சாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா அந்த செஞ்சுரி அவர் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் எந்த அளவுக்கு போராட்டம் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு போட்டி போட்டு இந்த செஞ்சுரியை போட விடாம பண்ணதுக்கு டீமுக்குள்ளேயே சில பேர் சில வேலைகளையும் பார்த்தாங்க. அதான் இந்த வீடியோ பார்க்க போறோம். Boys girls and my guy from Bala. இதை பத்தி நான் பாஸ்கீஸ் ஆர்ஆர்ஆர்ல வந்துட்டு பாஸ்கே அவர்கள் கூட பேசியிருந்தேன். இந்த மாதிரி சார், இந்த மாதிரி நம்ம Virat Kohli அவர்கள் செஞ்சுரி போறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணாலும் போடக்கூடாது முயற்சி பண்ணது ஒரு கூட்டம் இந்த மாதிரி இருந்துச்சு, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, அப்படிலாம் எனக்கு என்னமோ நம்ம டீமுக்குள்ள ஒருத்தவங்களுடைய பர்சனல் மைல் ஸ்டோனை அழிக்கிறதுக்காக இன்னொருத்தவங்க வேலை பார்க்குற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தோணல அப்படின்னு. பட் இருந்தாலும் எனக்கு வந்து இதை நம்ம ஒரு வீடியோவா பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த video. So Virat Kohli and Shreyas Iyer ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ரெண்டு விக்கெட் விழுந்து போன நிலைமையில number three and number four batsman ஒரு சூப்பர் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி பொறுமையாக வந்து கடைசியில் டுவர்ட்ஸ் the எண்டில் இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வின்னிங் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. Shreyas Iyer அவுட் ஆனதுக்கப்புறம் Hardik Pandya அவுட் ஆனதுக்கப்புறம் Axar patel இந்த அதர் எண்டில் மாறினாலும் ஒரு எண்டில் Virat Kohli அப்படியே இருந்தார். இதுதான் நடந்த விஷயம். சின்னதாக சொல்லணும் அப்படின்னா இதுல என்ன ஒரு மேட்டர் அப்படின்னா, கொஞ்ச நாட்களுக்கெல்லாம் முன்னாடி, சில வருஷங்களுக்கெல்லாம் முன்னாடி வச்சுப்போமே, அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாடிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு பர்சனலாக மைல் ஸ்டோன் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேயர் வந்து போறாரு, கிட்டத்தட்ட ஒரு நைன்டிஸ் வந்துட்டார் அப்படின்னா லீடு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இருந்தாலும் சரி ரைட், அவர் அந்த செஞ்சுரியை முடிச்சுட்டு ஒரேடியாக டிக்ளேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். மகேந்திர சிங் தோனி கேப்டன்சி, ரோஹித் சர்மா, Virat Kohli கேப்டன்சி வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ரவீந்திர ஜடேஜா தான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். நம்பர் செவன் பேட்ஸ்மேனாக உள்ள வந்துட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிட்ட வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி அவர் ஃபிஃப்டி போட்டதுக்கப்புறம் டிக்ளேர் பண்ணுவாங்க. அவர் ஒரு செஞ்சுரி போட வரார் அப்படின்னா செஞ்சுரி போட்டதுக்கப்புறம் டிக்ளேர் பண்ணலாம்னு ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது ஓடிஐ கிரிக்கெட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி ஒரு முறை வந்து ஒரு ஐகானிக் மேட்ச் நமக்குலாம் நல்லா ஞாபகம் இருக்கும். ஸ்டேட்டஸ்லையும் ஸ்டோரிலையும் ரீல்ஸ்லையும் அடிக்கடி வந்த ஒரு மொமெண்ட் தான். தோனி வந்து இப்படி ஒரு டொக்கு, அதாவது பேட்டை இப்படி இவ்வளோ அப்லிஃப்டாக வச்சு ஸ்ட்ரோக் வச்சு பால் இங்கே விழும், நீ எடுத்துக்க அப்படின்னு கோலி கிட்ட காட்டுவார். Virat Kohli உடனே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவர் தான் அந்த அடுத்த ஓவரில் வந்து ஸ்ட்ரைக் எடுத்து வின்னிங் ஷாட்டை முடிப்பார். ஸோ பால்ஸ் இருக்குது, இந்த பால் நான் வேஸ்ட் பண்ணி டொக்கு வச்சாலும் பரவாயில்ல, அங்கே ஒருத்தன் ஒரு பர்சனல் மைல் ஸ்டோன் இருக்கிறான், வந்து விளாட்டும், அவன் செஞ்சுரி போட்டும் அப்படின்னு நினைக்க தோனி நினைச்சார். இந்த மாதிரி விஷயங்கள் முன்னாடி ஜென்ரேஷன்ல இருந்ததையும் இப்போ இல்லாததையும் பார்க்க முடியுது. இன்னைக்கு மேட்ச்ல இதுதான் நடந்துச்சு. அதாவது இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்ல கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் கிட்ட வந்துட்டார் Virat Kohli. ஃபிஃப்டியை போட்டு சிக்ஸ்டி கிட்ட வந்துட்டார் நம்மளுடைய Shreyas Iyer. அவரு ஃபோர் ஃபோரா அடிக்க அடிக்க இங்கே Virat Kohli ஃபேன்ஸுக்கு வந்து பதறுது, ஆஹா நம்ம தலைவன் ஒரு செஞ்சுரி கிட்ட வந்துட்டாருன்னு பார்த்தா விட மாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அப்புறம் வந்து Axar patel, Hardik Pandya. Hardik Pandya பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்த உடனே அவர் ஒரு ஃபோரை போட்டாப்ல. ஐயோ இவங்க விட மாட்டாங்க போல இருக்கேடா அப்படின்னு. ஆனா அந்த Shreyas Iyer அண்ட் Hardik Pandya ரெண்டு பேரும் அவுட் ஆனப்ப மொத்த கிரௌடுல கத்துன ஒரு நைன்டி பர்சன்ட் சவுண்டு பாகிஸ்தான் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து இல்ல, Virat Kohli யோட இந்தியா ஃபேன்ஸ் கிட்ட இருந்து வந்துச்சு. ஆமா, அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், அப்பாடா என் தலைவன் என் செஞ்சுரி போடாம பண்ண பாடி வா பவுச்சுக்கு பௌ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து உஷாராயிட்டு குஜாராயிட்டாங்க. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ ஒரு டீம்ல நம்ம டீமுக்காக தான் விளையாடணும், டீமோடைய மைல் ஸ்டோன் தான் முக்கியம், டீம் ஜெயிக்கணும், நம்மளுடைய இலக்கு என்ன, டார்கெட் என்ன, ஜெயிக்கணும். இதை குறுக்க வர பிளேயர்ஸுடைய பர்சனல் மைல் ஸ்டோன் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது நியாயம் தான். இதே Virat Kohli யை வந்துட்டு I don't look at my personal mile ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாரு. ஆமா, நான் இல்லைன்னே சொல்லலை. இதுக்கு முன்னாடி நான் சில எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, அதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, மேட்சுடைய ரிசல்ட் பாதிக்காது. நான் பத்து பால்ல பத்து அடிக்கணும்னு இருக்கும்போது Shreyas Iyer மேட்சோடைய விக்டரிக்கு போறது ஓகே. ஆனா ஐம்பது பால்ல பத்து ரன் அடிக்கணும்னு இருக்கும்போது அந்த பத்து ரன்னை Virat Kohli அடிச்சுட்டு போட்டுமேங்கிறது தான் இங்க கேள்வி. இப்படிதான் இதுக்கு முன்னாடி பண்ணுவாங்க. சிங்கிள தட்டி விட்டு அவர் செஞ்சுரி கிட்ட வரப்பா நைன்டிஸ்ல சச்சின் டெண்டுல்கர், திராவிட், டோனி, கங்குலி, சேவாக் இவங்கெல்லாம் இப்படித்தானே விளையாடினாங்க. ஒரு செஞ்சுரி கிட்ட வந்துட்டு இருக்காங்க, அவங்க அடிக்கிட்டு பானு நான் ஸ்ட்ரைக் ரன்ல போய் நின்று அவங்களை அடிக்க விட்டு தான் நம்ம வேடிக்கை பார்ப்போம். அது ஏன் இன்னைக்கு இல்லை? ஏன் Virat Kohli அவர்கள் செஞ்சுரி போல போயிட்டு இருந்த நேரத்துல Shreyas Iyer, Hardik Pandya அவ்வளவு பவுண்டரிஸ்க்கு போனாங்க? இதுதான் இந்த இடத்துல நம்ம வைக்க வேண்டிய கேள்வி. அப்போ இதுக்கு என்ன பதில் அப்படின்னா, பர்சனல் மைல் ஸ்டோன் Virat Kohli க்கு மட்டும்தான் இருக்கா? எனக்கும் தான் இருக்கு. Hardik Pandya இன்னைக்கு இந்த சீரீஸ்ல எவ்வளவு படிச்சிருக்காரு, இந்த டோர்னமெண்ட்ல எவ்வளவு படிச்சிருக்காரு? டேய், நான் இறங்குனதே ரெண்டு தடவை தான்டா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எவ்வளவு அடிச்சிருக்கீங்க? ஓ, Shreyas Iyer நம்பர் ஃபோர்ல எவ்வளவு படிச்சிருக்காரு? இவ்வளவுதாங்க, சரியில்லை. நம்பர் ஃபோருக்கு வேற யார் இருக்கா? இன்னும் இவங்க ஏழு பேர் இருக்காங்க. இதுல வந்து இங்கே பிக்கி பாங்கி, ஃபாதர் டாங்கி, ஸ்ரேயாஸ் கிரைஸ், ஃபாதர் கிரைஸ், ஓகே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க உள்ள கூட்டு வந்துருவாங்க. ஸோ யாரோட இடம் வேணும்னாலும் எப்போ வேணாலும் பறிக்கப்படலாம். எப்பா நீ இந்த ஒரு சீரீஸ்லாம் இல்லை, இந்த ஒரு மேட்ச் நீ நல்லா விளாடனா கூட அடுத்த மேட்ச் நீ விளாடுவியா, பிளேயிங் லெவனில் இருப்பியான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி பிசிசிஐ ஒவ்வொரு பிளேயரையுமே வந்து செக்லேயே தான் வச்சிருக்குது. யாருமே இங்கே நிம்மதியாலாம் விளாடல. டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் வெறும் ஒரு கேப்டனால மட்டும்தான் பரவாயில்ல, கேப்டன்ற பதவி இருக்கிறனால ஒரு மூணு வருஷத்துக்கு நம்மள ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வேணா நம்பிக்கையா இருக்கலாம். மற்றபடி எல்லாருக்கும் இங்க ஆப்பு தான். சீனியர் பிளேயர்ஸ் ஆகிய Virat Kohli க்கு வேணா ஆப்பு கொஞ்சம் கம்மியா சீவலாம், மற்றவங்களுக்குலாம் வெகு ஜனமா சறுக்குன்னு தான் சீவுவாங்க. ஸோ அதனால இந்த ஒரு KL Rahul உக்கு, ரிஷப் பண்ட்டுக்கு, ஸ்ரேயஸ் ஐயருக்கு இவங்களுடைய பொசிஷன்லாம், சுப்மன் கில்லு, ஜெய்ஸ்வால், இந்த மாதிரி பொசிஷன்லாம் ஓப்பனர்ல இன்னொரு ஒரு ஸ்லாட்டு, அப்புறம் Virat Kohli, ரோஹித் சர்மாவை தவிர எல்லா ஸ்லாட்டுக்கும் இங்கே பிரச்சனை தான் வச்சுப்போமே. இவங்க ரெண்டு எல்லா ஸ்லாட்டுக்கும் ப்ராப்ளம் இருக்கிற நேரத்தில் நான் ஸ்ரேயஸ் ஐயரா இருக்கும்போது நான் என்ன யோசிக்கிறேன்னா, எப்பா நீ செஞ்சுரி போட போற ரைட்டு, பட் நான் அறுபதுக்கு இருக்கிறதுக்கும் எழுபத்தஞ்சுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, நான் எழுபதுல இருக்கிறதுக்கும் எண்பத்தஞ்சுல அவுட் ஆகிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, ஸோ நீ எயிட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் போறதை விட நான் சிக்ஸ்டிக்கு செவன்ட்டி ஃபைவ் போற அந்த பதினஞ்சு ரன் தான் எனக்கு முக்கியம்னு இப்போ ஒரு பிளேயர் யோசிக்க வேண்டிய இடம் வந்துருச்சு. ஸோ எல்லா பிளேயருமே ஒவ்வொருத்தங்க அவங்கள பத்தி யோசிக்கிற ஒரு மேட்டிங் இருக்குது. பதினோரு இந்திய வீரர்களை கொண்ட இந்திய அணி இது கிடையாது.
பதினோரு ஐபிஎல் கேப்டன்ஸை கொண்ட ஒரு அணி, அதை இந்திய அணின்னு நீங்க சொல்லலாம். அப்படிதான் இப்போதைய நிலைமை. ஸோ அதனால இதுதான் இங்கே பிரச்சனை. யாருமே யாரு நான் என்ன அவ்வளோ பெரிய கேப்டன், இவர் சொல்றதை நான் கேட்டு நான் நடந்துக்கணுமா? ஐயா நீங்கள் இந்தியா கேப்டனாக இருங்க, நாங்களும் கேப்டன் தான். டேய் நான் ஒருத்தன் தானே கேப்டன், ஐயோ நான் ஐபிஎல்லை பற்றி பேசிட்டு இருக்கேன் சாரே, என்ன நீங்கள் போங்க அப்படின்ட்டு நான் ஒரு புது கேப்டன், தெரியுமா தெரியாதா? போன வருஷம் வந்து இந்த ஃப்ரான்ச்சைசி, அதுக்கு நான் தான் கேப்டனு, நீ என்னம்மா என்ன சொல்லிட்டு எனக்கு தெரியாதா எல்லாத்தையும் அப்படின்னு நீ கேப்டனே மதிக்காத ரேஞ்சுக்கு நிற்கிறியா? ரோஹித் சர்மாலாம் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? சும்மா மேட்சை பார்க்குற நீங்கன்னா வந்து ரோஹித் சர்மா அங்கே போயிட்டு என்னடா விளாட்ற நீ, ஒழுங்கா விளாடாமா அப்படின்னு கங்குலி ஒரு பிளேயரை அதட்டுற மாதிரியோ, இல்லை வந்து அந்த காலத்தில் இருந்த கபில் தேவ் ஒரு பிளேயரை அதட்டினா அந்த மொத்த டீமும் அப்படியே கேப்டன் அந்த மாதிரி நினச்சிக்கிறீங்களா இப்போ? ஏய் என்ன ஓவரா கத்துற, அமைதியாக இருக்கணும், நானும் கேப்டன் தான், நானும் ஒன்ன மாதிரி ஒரு பெரிய பிளேயர் தான், ரொம்ப ஆடாத, முதல்ல ஓ ஃபார்மை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த கேப்டனுக்கு மரியாதையே இல்லை. எதனா எப்பா எல்லாரும் ஈக்குவல் தானேப்பா, அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு, இப்போ அப்படி இருக்க முடியுமான்னு நம்ம கேட்டால், நான் ஒன்றும் ஒரு கேப்டனை வந்து அப்படியே அராஜக முறையில் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சி பண்ண சொல்லலை. ஆனால் ஒரு டீம் எஃபர்ட் அப்படின்னு இருக்கிற இடத்துல ஒருத்தர் முடிவெடுத்து அந்த ஒரு முடிவு எல்லாரும் கேட்டால் தான் அது டீமுன்னு இருக்கும். எப்படி வந்து ஒரு சிஎஸ்கேல தோனிப்பா, எதுக்கெடுத்தாலும் தோனி, எதுக்கெடுத்தாலும் தோனி, தோனி தோனி தோனி, வேற யாரும் எதையும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இருக்காங்கல்ல. ஏன் அப்படின்னா லீடர்ஷிப், தலைமை பொறுப்பு ஒருத்தர் ஒருத்தர் தான் முடிவெடுப்பாருன்னு இருந்தா சரியோ தப்போ நல்லதோ கெட்டதோ எல்லாம் அவர் மேலேயே வந்து விழுந்துரும், எல்லாரும் அதை கேட்கணும். அப்படி இருந்தாதான் ஒரு டீம்ன்றது நடக்கும். அப்புறம் எதுக்கு ஒரு டீமுக்கு ஒரு கேப்டன்? ஆனா இங்க அப்படிலாம் கிடையாது. இங்கே பாரு கேப்டன்னா நீ என்னன்னா சொல்லியா போயா அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த இந்தியன் டீமுடைய கரண்ட் கல்ச்சரே வேற மாதிரி போயிட்டு இருக்கிறனால, ஸோ இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு இந்தியன் டீம்ல அடுத்த நிலைமையை பார்க்குற பிரச்சனையெல்லாம் தாண்டி என் பிரச்சனையை நான் பார்க்கணுன்றதான் ஒவ்வொரு வீரருக்குமான நிலைமை. ஸோ இதை வந்து பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு எனக்கு. வந்து Virat Kohli யோடைய ஃபேன்ஸுக்கு தான் தெரியும் அந்த வலி. Shreyas Iyer, Hardik Pandya ஒவ்வொரு ஃபோர் அடிச்சுட்டு இருந்தால் அவங்க எப்படி நெஞ்சு வலிச்சுதுங்கிறது அவங்க கேட்டு பாருங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால இது ஒரு டீம்ஸ் கேமாக இனிமேல் இருக்குமா, இல்லை போக போக இது எப்படி ஆக போகுது என்ன அப்படின்றது வந்து தெரியல. சாதாரண விஷயமா தெரியலாம், பட் அகைன் இதை வந்து பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே, பாய்.